உலக பிரசித்தி பெற்ற திருக்கடையூர் கோவிலில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளி ரதம் வெள்ளோட்ட விழாவில் தருமபுரம், மதுரை ஆதீனங்கள் அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தரங்கம்பாடியை அடுத்த திருக்கடையூரில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. கோயிலில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளி ரதம் வெள்ளோட்டம் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீலா ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாசாரிய சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற வெள்ளி ரதம் வெள்ளோட்டத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பங்கேற்றார். வெள்ளி ரதத்தில் அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்யப்பட்டு கோவில் உட்பிரகாரத்தில் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய தேரை அமைச்சர் சேகர்பாபு, தருமபுரம் ஆதீனம், மதுரை ஆதீனம், தொண்டை மண்டல ஆதீனம், ரத்னகிரி ஆதீனம், வேளாக்குறிச்சி ஆதீனம் ஆகியோர் வடம் பிடித்து இழுத்தனர். ஆலய பிரகாரத்தை வலம் வந்து வெள்ளி தேர் நிலையை அடைந்தது.